வெற்றிவேல் முருகனுக்கு.
Kalyanamalai வைகாசி பெருவிழா முருகப்பெருமானின் பிறந்த தினமான வைகாசி விசாகத்தையொட்டி சிறப்பு நிகழ்ச்சி.
சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து வந்த நெருப்பில் மன்மதன் இறந்தான். அதே சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து வந்த நெருப்பில் முருகன் பிறந்தான்.
தருக்க நமன் முறுக்கவரி நெருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். யமனையே எட்டி உதைத்த கால்களுக்கு நிகரானது முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல்.
முருக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப எளிமையா யார் வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி, எல்லாருடைய மனசுக்கும் நெருக்கமா இருக்க மாதிரி அந்த மாதிரியான ஒரு வழிபாடு. அதனால தான் நாம முருகனை தமிழ் கடவுள் அப்படின்னு நாம போற்றுறோம்.
ஒவ்வொரு நாளும் சொல்லணும், ஒவ்வொரு நாளும் சொல்லணும். நாள் என் செய்யும். இப்பெல்லாம் சந்திராஷ்டமத்தை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க.
நம்ம ஏன் விபூதி பூசுறோம்? நம்ம ஏன் விபூதி பூசுறோம்? எதுக்கோ பூசுறோம் சார், தினமும் ஏதோ பூசம் விட்டுருங்களேன்.
வேலை வணங்குவதே வேலை என்ற தலைப்பில் திரு விஜயகுமார் அவர்களும், கந்த கடவுள் நம் சொந்த கடவுள் என்ற தலைப்பில் திருமதி சுமதி ஸ்ரீ அவர்களது ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி.
முருக பக்தின்னா எப்படி அப்படின்னு கிருபானந்த வாரியார் மாதிரி அந்த காலத்தை பேசும் பொழுது நாம ரொம்ப அப்படியே உருகி போய் கேட்டிருக்கோம். ஆனால் சமீப காலங்களில் இளைஞர்கள் அதற்கு வந்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இளைஞர்கள் முருக பக்தியை பற்றி பேசுகிறார்கள், இளைஞர்களுக்காக பேசுகின்றார்கள் என்பது மிகப்பெரிய விஷயம்.
வள்ளியினுடைய பாதத்தில் கணவனாகிய முருகப்பெருமான் விழுந்து வணங்குகிறாராம். யாரு சொல்றா? அருணகிரியார் சொல்றார். இப்ப புரியுதா திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு.
அரோகரானா என்னது? அரோகரானா இறைவனே என்னை காப்பாத்துன்னு அர்த்தம்.
உங்கள் Kalyanamalai யூடியூப் சேனலில் ஜூன் 4, 5, 6, 7, 9, 10 தேதிகளில் மாலை 5 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.